இந்த வழக்கு வந்து பெயில் வந்து வந்துட்டதுனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லாக வெளியில் வந்த மாதிரிலாம் வந்து கணக்கு கிடையாது. கவின் அவங்களுடைய வழக்கறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்க முதல்ல வந்து பெயில் வந்துட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ சுதந்திர பறவையாக இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. பெயில் எப்போ வேணாலும் வந்து இப்போ கேன்சல் பண்ணலாம். பிணை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கீழ கிழமை நீதிமன்றத்தில் வந்து ரெண்டு பேர் வந்து ஒருத்தருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்காங்க.
ரெண்டு பேருன்னு யார் சார்? ஈஸ்வரமூர்த்திக்கு கவின் ரெண்டு பேருக்குமா அப்படி?
இல்லை இல்லை இல்லை
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திருமிகு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய மிகப்பெரிய சம்பவம் திருப்பூர் அந்த மணமகள் புது பொண்ணு ரிதன்யாவுடைய தற்கொலை தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தற்கொலைக்கு தூண்டின மாமியார், மாமனார், புருஷன் உள்பட மூணு பேருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ அவங்க வந்து இந்த செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து பெயில் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த செஷன்ஸ் கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணதுனால அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பீலுக்கு வந்திருக்காங்க. அப்போ அப்பீல் வந்து அப்பீலில் வந்து இப்போ அவங்க வந்து ஐம்பத்தஞ்சு நாள் வந்து ஜெயிலில் இருந்திருக்காங்க.
ஆமாம்,
ஐம்பத்தஞ்சு நாள் ஜெயில் வாழ்க்கை வந்து இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த தரப்பு வக்கீல், அதாவது அவங்களுடைய தரப்பு வழக்கறிஞரும் வந்து பார்த்து இந்த வழக்கறிஞர் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வந்து உள்ளே இருந்துட்டாங்க.
கவின் கவின் தரப்பு வழக்கறிஞர்.
ரெண்டாவது இப்போது எல்லா உடல் கூராய்வு அறிக்கையும் தடவியல் துறையினுடைய அறிக்கையும் இதை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உயர்நீதிமன்றம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஆர்டிஓ விசாரணையும் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது மேலே இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து வெளியில் விட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவினுடைய
இல்லை, சட்டத்தில் இடம் இருக்கா சார்? குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஜாமீன் கொடுக்கணும்னு சட்டத்தில் இடம் இருக்கா அப்படி சார்?
இல்லை சட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஜாமீன் வந்து கொடுப்பாங்க, ஜாமீன் வந்து கொடுப்பாங்க. ஆனால் வழக்கு வந்து நடக்கும்.
ஓ,
ஸோ வழக்கு வந்து அந்த கீழ் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து நடக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து இது இவங்க வந்து ஜெயிலில் இருந்திருக்காங்க. இவங்க அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற கண்டிஷன்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்த்தரப்பு, அதாவது வந்து ரிதன்யாவுடைய தரப்பு வந்து வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பணபலமும் மற்ற பலம் எல்லாமே வந்து இவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சாட்சியங்களை கட்சியின் அது வந்து பணபலம் இருக்குது, பணபலத்தை வச்சுட்டு இவங்க வந்து சாட்சிகளை வந்து கலைச்சிருவாங்க ஸோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆர்கியூ பண்ணியிருக்காங்க.
பணம் பலம், கட்சி பலம் ஒன்று இருக்கு.
அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து வழங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவின் தரப்பு வழக்கறிஞரும் வந்து கேட்டிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இவங்க வந்து எப்படி நிபந்தனை ஜாமீன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளை வந்து காவல் நிலையத்தில் வந்து கையெழுத்து போடணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் பிணை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கீழ் கிழமை நீதிமன்றத்தில் வந்து ரெண்டு பேர் வந்து ஒருத்தருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்காங்க.
ரெண்டு பேருன்னு யார் சார்? ஈஸ்வரமூர்த்திக்கு கவின் ரெண்டு பேருக்குமா அப்படி?
இல்லை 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 ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் வந்து ஷூரிட்டி வந்து சொல்லிட்டு வந்து கொடுப்பாங்க.
ஓ, ஷூரிட்டி. ஓகே ஓகே,
ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர், அதாவது ஒரு லட்சம் ஒரு தலா ஒரு லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது கண்டிஷன்னு. அடுத்து இன்னொரு கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாஸ்போர்ட்டு வந்து நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சமர்ப்பிக்கணும்.
இவங்க வந்து வெளிநாடு போகாமல் இருக்கணும், இங்கே இருக்கணும் அப்படின்றது மாதிரியும் வந்து இப்போ தகவல் இந்த நீதி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷன்ஸு கண்டிஷன் பெயில், இது பெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து அவங்க வெளியில் வரல, கண்டிஷன் போட்டு இந்த கண்டிஷன்ஸை வந்து ஏதாவது வயலேட் பண்ணாங்க அப்படின்னா மறுபடியும் அந்த பெயில் வந்து கேன்சல் பண்ணக்கூடிய அளவுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒன்று, அரசியல் பலத்தையோ இல்லை பணபலத்தையோ இல்லை சாட்சிகள் கலைக்கிறதோ இல்லை காவல் நிலையத்தில் வந்து கையெழுத்து போடுறதுலையோ இல்லை விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்காமல் இருக்கிறதோ இல்லை இவங்க வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஏதாவது தப்பிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு ஏதாவது முடிவு பண்ணுறதுலையோ ஏதாவது வந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் இவங்க மேலே வந்து நீதிமன்றம் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கும். ரெண்டாவது இந்த பைலும் கேன்சல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இது வந்து போகும். ஒன்று. ரெண்டாவது, இப்போது இந்த இந்த வழக்கு வந்து பெயில் வந்து வந்துட்டதுனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லாக வெளியில் வந்த மாதிரிலாம் வந்து கணக்கு கிடையாது. இவங்க வந்து எப்போ வந்து வெளியில் வருவாங்க அப்படின்னா இந்த வழக்குக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து ப்ரூவ் பண்ணால் ஒழிய இந்த வழக்கில் இருந்து வெளியில் வர முடியாது. ஆனால் சாட்சிகள் சம்ம மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்கும்போது இது கேஸ் நடக்கும் கீழ்கோர்ட்டில்.
இல்லை இல்லை நடக்குமா சார்? ஏன்னா இதில் வந்து சாட்சியை பொறுத்தளவு ஒன்றும் இல்லை சார். அது அந்த பொண்ணு போட்ட ஆடியோ தான் இன்றைக்கி சாட்சியாக இருக்குது. ரெண்டாவது உங்கள் சைடு விசாரிக்கும் போது எதுவும் தெரியலையே சார். ஏன்னா ரொம்ப கொடூரமாக இப்போ சமீபத்தில் அந்த ரிதன்யாவுடைய உறவுக்கார பையன் பதினோரு வயசு பையன் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்தா கேள்விப்பட்டான்.
இல்லை இல்லை இதில் ஆமாம்
அதாவது யார்ட்டையும் சொல்லுன்னு தெரியாமல் ஒரு பதினோரு வயசு பையன்கிட்ட போய் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, ஏ என்னை வந்து கண்டபடி கடிச்சிருக்கான்டா, இடுப்பில் கடிச்சிருக்கான், அங்கே இங்கேயே சொல்லக்கூடாத இடத்துலாம் கடிச்சிருக்கான் அப்படின்னு. அந்த பையனுடைய சாட்சி எடுத்துக்கப்படுமா எப்படி சார்?
ஆமாம் எல்லாருடைய சாட்சிகள் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது அந்த பொண்ணுடைய வீடியோ மட்டும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓ விசாரணை நடத்திருக்காங்க, அப்புறம் தடவியல் துறை வந்து விசாரணை நடத்திருக்காங்க, அப்புறம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ
இல்லை சார், இப்போ இவ்வளவு வந்தும் ஜட்ஜி கேட்குறாருல்ல சார், அன்னைக்கு என்னங்க பாதி பக்கம் தான் இருக்குது ரிப்போர்ட்டு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, மீதியெல்லாம் எங்கன்னு கேட்குறாருல. அப்படிங்கும்போது ஆரம்ப கட்டத்துலேயே இந்த வழக்கை வந்து முடிக்கணும்னு நினச்சி பண்ணியிருக்காங்களே எப்படி சார்?
இல்லை அதுதான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து அந்த ரிப்போர்ட் எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணி ஃபைல் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தானே இப்போ வந்து அவங்களுக்கு கண்டிஷன் பெயிலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அந்த இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த ட்ரையல் கோர்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் நடக்கும். ட்ரையல் நடந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எதிர் சாட்சிகள் எதிர்வாதங்கள் எல்லாமே நடைபெறும். இது வந்து அந்த நடைபெற்று இதில் வந்து என்ன குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு தகுந்த தண்டனைகள் வந்து நீதிமன்றம் வந்து விசாரணையின் அடிப்படையில் வந்து வழங்குவாங்க. இதுதான் வந்து ஒரு கிரிமினல் வழக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ rithanya தற்கொலையில் பார்த்தீங்கன்னா சார், அந்த பொண்ணு அதாவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப டார்ச்சர் பண்ணி தான் சாகடிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு மனநல மருத்துவரை வச்சு என்கொயரி பண்ணுறது இது பண்ணலாமா அப்படி சார்? ஏன்னா அந்த கவினுங்கிறவன் அது ரொம்ப ஒரு மன நோயாளி மாதிரி தான் பண்ணியிருக்காப்புல. கவினா இருக்கட்டும், அவங்க அப்பா ஈஸ்வரமூர்த்தியாக இருக்கட்டும், கூட அவங்க மாமியார் சித்ராதேவியாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மனநோயாளி மாதிரி தான் ரொம்ப கொடூரமாக வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு மனநல மருத்துவரை வச்சு ஏதாவது ஆற அதாவது என்கொயரி பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படி சார்?
அதாவது வந்து இது வந்து rithanya வழக்கறிஞரும் இல்லை வந்து நீதிமன்றம் வந்து தேவைப்படும் பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க என்ன அப்ளிகேஷன்ஸ் போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவை வந்து இடுவாங்க. ஸோ தேவைப்படுற பட்சத்தில் அவங்க வந்து என்ன அப்ளிகேஷன் ஒருவேளை தேவை இந்த மாதிரி ஒரு இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா அது நீதிமன்றம் வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணுவாங்க. ரெஃபர் பண்ணி வந்து அதுவும் வந்து என்கொயரியாக வந்து எடுத்துப்பாங்க. அது வந்து வழக்கு போகிறனுடைய போக்கில் தான் போகும். ஆனால் இன்றைக்கி இவங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிஷனல் பெயில். காலையில் மாலையில் போய் கையெழுத்து போடணும், வழக்குக்கு ஒத்துழைக்கணும், சாட்சிகளை வந்து கலைக்கக்கூடாது, கோர்ட்டினுடைய அனுமதி இல்லாமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுலாம் போகக்கூடாது அப்படின்றத வந்து இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு வந்து ஜாமீன் கண்டிஷன் பெயில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெயில் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க லோக்கல் கோர்ட்டில் வந்து அந்த செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து கொடுத்து அந்த அந்த வா இதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ண பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ண பிறகு தான் வந்து அவங்களுக்கு ஜாமீன்லேயே வந்து வெளியில் விடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க அந்த கண்டிஷனல் பெயில் வந்து ஃபாலோ பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ rithanya அப்பா கூட சிபிஐ என்கொயரிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனியாக ரிட்டு போட்டிருக்கிறதா வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. அப்படி ஒரு ரிட்டு போட்டிருந்தாங்க, ரிட்டு போட் போடும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் வந்து இதில் வந்து முகாந்திரம் இருக்குது, இது வந்து சிபிஐக்கு வந்து மா ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து ரெஃபர் பண்ண ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கு வந்து சிபிஐ கூட வந்து மாற்றுவாங்க.
மாற்றலாம்,
ஸோ பின்னாடி வந்து இதனுடைய வழக்கு போகிற போக்கில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சிபிஐக்கு மாற்றுறாங்களா இல்லை வந்து இப்படியே வந்து இந்த வழக்கு வந்து தொடருதா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து தான் நம்ம வந்து பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா முடிவு வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வழக்கினுடைய போக்கு எப்படி வேணாலும் மாறும், தன்மையை பொறுத்து மாறும்.
தன்மையை பொறுத்து மாறும்.
இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கவின் அவங்களுடைய வழக்கறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்க முதல்ல வந்து இந்த தற்கொலை மனநிலை வந்து இருந்தது அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து அவங்களுடைய
தற்கொலை முடிவுலாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காராம்.
அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி கன்சிடர் பண்ணி தான் இப்போ வந்து கண்டிஷனல் பெயில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லை சார், இப்போ ஏன்னா என்னுடைய கேள்வி என்னன்னா, கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்காங்கல்ல, ரொம்ப காட்டமாக தான் கொடுத்துருப்பாரு. டெய்லி காலை சாயங்காலம் வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு காட்டமாக தான் கொடுத்துருப்பாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த சமயத்தில் இவங்க வந்து இப்போ டெய்லி காலையும் சாயங்காலம் போய் கையெழுத்து போகிறாங்க சார். இது வந்து உங்களுக்கு அசிங்கமாக தெரிய தெரியாதா எப்படி சார்? அம்மா அப்பா பையன் மூணு பேரும் அசிங்கமாக தெரியாதா? பேசாம உள்ளே இருந்துட்டு போகலாம், எதுக்கு இவங்க வந்து கண்டிஷன் பில் வாங்கணும்?
இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது குற்றவாளின்னு சொல்லிட்டு வந்து இன்னும் நிரூபிக்கலை இல்லையா? ஸோ அப்படின்னும் போது வந்து உள்ளே இருக்கிறதுக்கும் வெளியில் வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து பெயில் வாங்குறது அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ரைட். அது ஒரு சட்டத்தில் வந்து இடம் இருக்குது.
சட்டத்தில் இடம் இருக்குது,
அந்த அந்த சட்டத்தின் பயன்படுத்தி அவங்க வந்து இப்போ வந்து கண்டிஷனல் பெயில் வந்து வாங்குறாங்க. கண்டிஷனல் பெயில் பெயில் வந்துட்டால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ சுதந்திர பறவையாக இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. பெயில் எப்போ வேணாலும் வந்து இப்போ கேன்சல் பண்ணலாம், புரியுதுங்களா? ஸோ கண்டிஷன் அப்படின்னா சுதந்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கிற ஒரு மனுஷனை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்தந்த கண்டிஷனோட இந்த வட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும்.
நீ இருக்கணும்.
அதாவது ஜெயிலில் இருந்தாலும் நீங்கள் அங்கே பாதுகாப்போட இதை நீங்கள் அங்கே வந்து ஒரு போலீஸ் பாதுகா போலீஸினுடைய கண்ட்ரோலில் நீங்கள் இருப்பீங்க. இங்கே வெளியில் வந்த பிறகு நீதிமன்றத்தினுடைய கண்ட்ரோலில் நீங்கள் இருப்பீங்க, பார்வையில் நீங்கள் இருப்பீங்க. அதான் நீதிமன்றத்தினுடைய பார்வை. அதுக்கப்புறம் காலையில் ஒரு தடவை வந்து இப்போ ஈவினிங் ஒரு டைம் போலீஸில் வந்து ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து அப்படி கையெழுத்து போடும்போது காவல்துறையினுடைய கட்டுப்பாடு, காவல்துறையினுடைய கண்ட்ரோல்லையும் இருப்பாங்க.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கேஸில் இன்னும் எப்படிலாம் போகுன்றதை வந்து போக போக தான் அதனுடைய தெரியும். ஏன்னா இப்போ வந்து எதுவும் அந்த அளவுக்கு முடிவு பண்ண நம்ம முடியாது.
கண்டிப்பாக சார், மீண்டும் மற்றொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.